பொழிச்சலூர் ஸ்ரீ அன்னதான சாய்பாபா திருக்கோவிலில் ஒன்பதாம் ஆண்டு நிறைவு விழா. சென்னை பல்லாவரம் அடுத்த பொழிச்சலூர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ அன்னதான சாய்பாபா திருக்கோவிலில் ஒன்பதாம் ஆண்டு நிறைவு விழா ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சிறப்பாக நடைபெற்றது. ஸ்ரீ அன்னதான சாய்பாபா திருக்கோவிலின் அறங்காவலர்கள் திரு நடராஜன் மற்றும் திருமதி ரேவதி நடராஜன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியினை உபயதாரர் தொழிலதிபர் பம்மல் பி ஆர் எஸ் லயன் சரவணராஜ் குடும்பத்தினர் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். ஒன்பதாம் ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று காலை ஆலயத்தில் கணபதி பூஜை, தத்தாத்ரேயர் ஹோமம், சீரடி சாய்பாபா ஹோமம் நடைபெற்று நிகழ்ச்சி தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து மூலவருக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு தீப ஆராதனை நடைபெற்றது. அன்று மதியம் மத்தியான ஆரத்தி நடைபெற்று பொதுமக்களுக்கு சிறப்பு அன்னதானமாக வடை பாயாசத்துடன் அறுசுவை உணவு மதியம் வழங்கப்பட்டது. மாலை நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதல் நிகழ்வாக கோமாதா பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை ஆரத்தி நிகழ்வு நடைபெற்று ஸ்ரீ அன்னதான சாய்பாபா வண்ண பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு செண்டை மேளம், நாதஸ்வரம், தவில் முழங்க ஆலயத்திலிருந்து திருவீதி உலா புறப்பட்டார். டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலை, வெங்கடேஸ்வரா நகர், மூன்றாவது மெயின் ரோடு உள்ளிட்ட பகுதிகளில் திருவீதி உலா சென்ற ஸ்ரீ அன்னதான சாய்பாபா பொழிச்சலூர் பேருந்து நிலையம் வழியாக மீண்டும் ஆலயம் வந்தடைந்தார். அன்று இரவு ஆலய வளாகத்தில் உள்ள விழா அரங்கத்தில் ஸ்வர்மாயா இசைப்பள்ளி மாணவர்களின் பக்தி பாடல் நிகழ்ச்சி மற்றும் பரதநாட்டியம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள், ஆன்மீக அன்பர்கள் திரளாக கலந்து கொண்டு ஸ்ரீ அன்னதான சாய்பாபாவை வழிபட்டனர். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரவு அறுசுவை சிற்றுண்டி வழங்கப்பட்டது.